Robo சங்கருடைய மறைவுக்கு பல பிரபலங்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு பிரபலம் தான் நம்ம சினேகன் அவர்கள். கவிஞர் சினேகன் அவர்கள் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டார். அவர் என்ன சொல்லி வருத்தப்பட்டார் அப்படின்னா, உடம்பு கவனிச்சுக்கோ கவனிச்சிக்க மாட்றாருன்னு சொல்லிட்டு எங்களை மாதிரி பல நண்பர்கள் அவரிடம் வந்து நாங்கள் சொல்லி வருத்தப்பட்டிருக்கோம். அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே தைரியமாக சொல்லுவார். ரொம்ப போராடி தான் அவரை மீட்டு கொண்டு வந்தோம். ஆனால் அவர் உடம்பை பற்றி கவலைப்படாமல் மனம் சொல்கிறத கேட்டு வாழ்ந்துட்டாரு. இன்னும் சொல்லணும்னா பேரனுக்கு நாளை மறுநாள் காது குத்து வச்சிருக்காரு. அதெல்லாம் கேட்கக்குள்ள நம்மளாலே தாங்க முடியலையே, அவங்க குடும்பத்தார் வந்து எந்த அளவுக்கு வந்து வருத்தப்படுவாங்க, ஒரு பேரனுடைய காது குத்து ஃபங்க்ஷனுக்கு கூட அவரால் வந்து இப்போ அட்டன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டார். இந்த ஒரு செய்தியை கேட்டுட்டு ரோபோசங்கருடைய ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அவங்களுடைய இரங்கல்கள் எல்லாத்தையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.